மூத்த மருமக, ரெண்டாவது மருமக, ரெண்டு மருமகளையும் ஒன்னா பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா chinna ponnu, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி மாதிரி ஒத்துமையா இருந்துக்கிட்டோம். என்ன
இருப்போம்க்கா. ஒரு வீட்ல உள்ள ரெண்டு மருமகளும் ஒத்துமையா கடைக்கு வந்திருக்கத பார்த்தாலே என் கண்ணே பற்றும் போல இருக்க. எம்மாடி சாந்தி, ஒத்துமையா இருக்கப்பட்டவங்கள நீயே கண்போர் போட்டு பிரிச்சு விட்டுறாத. ஆமா, நான் கண்போர் போட்டு அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட போறேன். நீங்க பாத்துக்கிட்டு அப்படியே சந்தோஷமா இருங்க. பின்ன வந்ததுல இருந்து ரெண்டு மருமகளும் ஒத்துமையா இருக்காவோ ஒத்துமையா இருக்காவோன்னு தானே சொல்லிக்கிட்டே இருக்க. இருக்கப்பட்டதானே சொன்னேன், நான் என்ன பொய்யா சொன்னேன்?
ரெண்டு பேரும் என்னத்துக்கு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிய?
பாருங்கக்கா, வந்ததுல இருந்து ரெண்டு மருமகளும் ஒத்துமையா இருக்காவோ ஒத்துமையா கடைக்கு வந்திருக்காவோன்னு அவ ரெண்டு பேரையும் பார்த்து கண்போர் போட்டுக்கிட்டே இருக்கா. இவ கண்போர் போட்டாலே விளங்காதுலக்கா, நமக்கு தெரியும்ல.
ஏ பேசாம இருக்க நீ. நாமளே நல்ல விஷயத்துக்காக துணி எடுக்க வந்திருக்கோம். அப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்து பிரிஞ்சாலும் அதான் நாம இருக்கோம்ல, சேர்த்து வச்சிட மாட்டோமா?
ஆமா பத்தேலக்கா, நாம இருக்கோம்ல, நாம எப்படியாவது சேர்த்து வச்சிருவோம்ல. ஆமா ஆமா, ஒரு உலகத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்பட்ட எல்லாரையும் இவங்க தானே சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காவோ. ஏதோ இவங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், சண்டை போடாம இருக்கணும்னு. அதே மாதிரிதான் நானும் பெருமையா கொஞ்சம் சொன்னேன். நான் ஏதாவது ஒண்ணு சொல்லி இவங்க எல்லார்கிட்டயும் நல்ல பேர் வாங்கிடணும்னு இந்த கன்னியக்காவுக்கு பொறாம. நல்ல கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுட்டு கிடக்காவல்ல. ஆமா, சிரிக்காம என்ன செய்வாவோ? அதான் எல்லாரும் ஒண்ணு கூடிட்டாவல. அது எனக்கு இந்த தெருவுல உள்ளவளுக்கு பழக்கம். இந்த நெட்டச்சிக்கு துணி எடுக்கிறதுக்குன்னு தெருவுல உள்ளவங்க எல்லாரும் படத்தரண்டு வந்திருக்காவோ. ஆமா, வரத்தானே செய்வாவோ. ஏன்னா தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் ஒத்துமையா இருக்காவலாம், அத காட்டுறதுக்கு தான் வந்திருக்காவோ ஒத்துமையா. இவர்களுக்கு வீட்டுல வேலை வெட்டி இல்ல, அதான் கூடயே கிளம்பி வந்திருக்காளுவா. கடைக்கு வந்தோம்னா வாசியில டீ காப்பி எல்லாம் கிடைக்கும்ல, அதுக்கு தான் வந்திருப்பாவோ. இது டீ காப்பின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வருது. என்னதுமா, வீட்ல அடுப்புல பாலை வச்சுட்டு ஆஃப் பண்ணாம வந்துட்டியோ? பாட்டி அது இல்ல. ஏமா ஏமா, இங்க யாருமா இருக்கா? என்ன பாட்டி, என்ன வேணும்? ஏமாடி, நானும் என் மவளும் வந்து உட்கார்ந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆகுது. ஒருத்தரும் காப்பியும் தரல, ஒரு ஜூஸும் தரல. பாட்டி, துணியெல்லாம் எடுத்தாதான் காப்பி ஜூஸ் எல்லாம் கொடுப்போம். இப்படி சும்மா உட்கார்ந்தாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க. யாருமா சும்மா இருக்கா? நானும் எங்க அம்மாவும் கொஞ்ச நேரம் கழிச்சு துணி எடுப்போம். அங்க பாரு, அங்க ஒரு கும்பலே நிக்கல. அவங்க தான் துணி எடுத்துக்கிட்டு இருக்காவோ. அவங்க எல்லாம் எங்க கூட வந்தவங்க தான். அவங்க எடுக்கப்பட்ட துணிக்கெல்லாம் நாங்க தான் ரூபா கொடுக்க போறோம். அதனால முதல்ல எங்க ரெண்டு பேத்துக்கும் சூடா காப்பி எடுத்துட்டு வா. சரி பாட்டியோ. ரெண்டு பேரையும் பார்த்தா துணி எடுக்க வந்த மாதிரி தெரியலையே. இங்க இருக்கப்பட்ட துணியெல்லாம் களவாங்கிட்டு போக வந்த மாதிரிலாம் இருக்கு. அதான் கேமரா இருக்குல்ல, கேமரால பாத்துக்கிடுவாங்க. இந்த புள்ள அந்த பக்கமா திரும்பி நின்னு என்னத்தட்டி புலம்பிட்டு போகுது? அது அவங்க எல்லாரும் எடுக்கப்பட்ட துணிக்கு நம்ம தான் பில்லு கட்ட போறோம்னு நீ சொன்னேலாமா, அந்த ஆளு புள்ள பயந்துருக்கும். ஐயோ, இவங்களுக்கு போய் வந்த உடனே நம்ம காப்பி கொடுக்கலையேன்னு வருத்தப்பட்டு போயிருக்குமா. அதானே பார்த்தேன்.
எம்மா, நானும் உன்கிட்ட 2 நாளா சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், இந்த ரெண்டு மருமகளையும் ஒத்துமையாவே இருக்க வைக்க கூடாதுமா.
சரிடி, நீ சொன்னது எல்லாம் எனக்கு 2 நாளா காதுல உளுந்துகிட்டு தான் இருக்கு. கல்யாணம் எல்லாம் முடியட்டும் டி, அதுக்கப்புறம் நம்ம நல்ல திட்டமா போட்டுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பேசாம இரு. இல்லன்னு வச்சுக்க, உன் தம்பிகிட்டையும் பேச்சு கேட்க முடியாது, உன் அண்ணன்கிட்டையும் பேச்சு கேட்க முடியாது.
அது சரிதான், அவனுங்க ரெண்டு பேருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கானுல.
சரி சரி, அங்க பாரு, அவ்வளோ துணி எடுக்காளுவா.
நம்ம கிட்ட ஒரு ஆள் கூட சேர மாட்டேக்க. இந்த நெட்டச்சி கிட்ட எத்தனை பேர் சுத்தி நிக்காவோ? அந்த கூட்டத்துல இருந்து எவளையாவது ஒருத்திய நம்ம பக்கம் இழுத்தே ஆவணும். யார நம்ம பக்கம் இழுக்கலாம்?
ஆடி கழிவுல ரெண்டு பேருக்கும் 100 100 ரூபா சேலை எடுத்துட்டு போறதுக்கு இல்ல, வந்துட்டாளுவ காலையிலேயே கிளம்பிக்கிட்டு. இதுக்கு 3-4 பேர் கூட்டு வேற. காப்பிய கொண்டு வாங்க. பாட்டி, கடை இப்பதான் திறந்திருக்கோம், பால் அடுப்புல கிடக்கு பாத்துருங்க. பால் கொதிச்ச உடனே காப்பி போட்டு கொண்டு வரேன். என்ன காப்பியை சீக்கிரமா கொண்டு வாமோ, அப்பதான் நாங்க துணியெல்லாம் எடுத்து பில்லு போட முடியும். சரிக்கா.
ஆமா எம்மாடி, உங்க கடையில என்ன ஆடி கழிவு முடியல?
இல்ல பாட்டியே, இன்னும் 2-3 நாள் வரைக்கும் இருக்கும்.
அப்ப சரி. ஏன்னா என் மருமகளும் ரெண்டு பேருக்கும்
கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் துணி எடுக்க வந்திருக்கோம் பாத்துக்க. ஒரு 100 ரூபாய் 200 ரூபாயா இல்லைன்னா 500 ரூபாய்க்கு சேலை எடுத்தா நல்லா இருக்கும் பத்தி ஆடி கழிவுல. அதுக்கு தான் கேட்டேன் பாத்துக்க.
மருமகளுக்கு கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு துணி எடுக்க வந்திருக்காவளா? இவங்களுக்கு நான் 1 லிட்டர் பாலை வாங்கி காப்பியை போட்டு வர எல்லாத்துக்கும் கொடுக்கணுமாக்கும். முக்கியமா இவங்க ரெண்டு பேருக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேன். வந்ததுல இருந்து ஒரு பிளவுஸ் பிட்டு கூட பார்க்கல. இவங்களுக்கு காப்பியை போட்டு நான் கொண்டு வரணுமாம்ல, என்கிட்டயே வேலை வாங்குதாவோ? இப்பவும் அந்த பிள்ளை என்னட்டி திரும்பி சொல்லிட்டு போகுது? அது உனக்கு வயசாயிட்டலாமா, அதான் காப்பில சீனிய குறைய போடணுமா நிறைய போடணுமான்னு கேட்கலையேன்னு யோசிச்சுக்கிட்டே போகுது. எனக்கு 100 வயசானாலும் எந்த நோயும் வராது.
மரகதக்கா, சின்ன பொண்ணக்காவுக்கு இந்த சாரி நல்லா இருக்குல்ல?
ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுவும் எனக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர்.
ஏக்கா இந்த சாரி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு chinna ponnu, நான் இல்லன்னு சொல்லல. ஆனா கல்யாண பொண்ணுக்கு ரிசப்ஷனுக்கு இல்லன்னா கல்யாணத்துக்கு இந்த சேலையை உடுத்தினா நல்லா இருக்காதுல்ல?
ஆமா chinna ponnu, இதை விட நல்லா கிராண்டாலாம் உடுத்தணும். கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் இப்படி கன்னத்துல கைய வச்சு எம்மா பொண்ணுக்கு பட்டு என்ன சூப்பரா இருக்கு, என்ன விலை இருக்குமோ அப்படின்னு பேசணும்.
நீங்க சொல்லதெல்லாம் சரிதான்க்கா. இந்த சாரி இப்ப வந்த டிசைன்ல ஷாலினிமா, அந்த சாரி நல்லா தான் இருக்கு, நான் இல்லன்னு சொல்லல.
ஆமா ஷாலு, எங்க மரகதக்கா எப்பவுமே நெகட்டிவா பேசவே மாட்டாவோ, பாசிட்டிவா தான் பேசுவாங்க. இப்ப அந்த அக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பட்டு சாரி நல்லா இருக்கு, ஆனா கல்யாண பொண்ணான சின்ன பொண்ணுக்கும் ரிசப்ஷன் பொண்ணான உனக்கும் இப்போதைக்கு செட் ஆகாது, ஆனா கல்யாணத்தையும் ரிசப்ஷனையும் பார்க்க வர எங்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும்னு சொல்ல வராவோ. அப்படிதானக்கா?
பாத்தேலக்கா சாந்திய, வாசியில சேலைய வாங்குறதுக்கு என்னமெல்லாம் சொல்லுதா. இவ என்ன சொன்னாலும் சின்ன பொண்ணுகிட்டையும் ஷாலினிகிட்டையும் இவ பருப்பெல்லாம் ஒண்ணும் வேகாது.
என்ன மரகதக்கா, சேலை எடுக்க வந்த இடத்துல உளுந்த பருப்பு துவரம் பருப்புன்னு கிடக்கிய? அதே ஒண்ணு இல்ல சாந்தி, சேலையெல்லாம் எடுத்து முடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம்ல, அப்ப போற வழியில சூப்பர் மார்க்கெட்ல ஒரு 2 கிலோ துவரம் பருப்பு வாங்கணும்னு இந்த அக்கா சொன்னா பாத்துக்க, வேற ஒண்ணு இல்ல. கனியக்கா சொன்ன மாதிரி இல்லையே, மரகதக்கா ஏதோ பருப்பு வேகாத பருப்புன்னு ஏதோ சொன்ன மாதிரிலாம் இருந்துச்சு. சரி, என்ன வாச்சு சொல்லிட்டு போட்டோம், நம்ம வந்த வேலையை பாப்போம்.
ஏக்கா எனக்கு ஒரு ஐடியா, என்னன்னு சொல்லுமா.
chinna ponnu இப்பமே அப்படியே கல்யாணத்தன்னைக்கு ஸ்டேஜ்ல நின்னு போட்டோக்கு போஸ் கொடுக்க மாதிரிலாம் நிக்க.
சும்மா இருங்கக்கா.
chinna ponnu போட்டோக்கு நல்லா தான் போஸ் கொடுக்க போ.
ஏக்கா, கல்யாணத்துக்கு பட்டு சாரி எல்லாம் எப்படியும் மெரூன் கலர்ல தான் எடுப்போம். ஆமாமா, கல்யாண பொண்ணுக்கு அந்த மெரூன் கலர் பட்டு சாரி தானே நல்லா இருக்கும்.
அக்கா, கல்யாண பட்டு சாரி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு.
பரவாயில்லம்மா, நாங்க அப்புறமா பாத்துக்கிறோம்.
ஆ சரிங்கக்கா.
சாலுமா, கல்யாணத்துக்கு பட்டு சாரி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தானே இருக்கு, அப்புறமா எடுத்துக்கிடலாம். நிறைய ஃப்ராக் எல்லாம் பார்த்த மத்துக்க. ரிசப்ஷனுக்கு லெஹங்கா, ஃப்ராக், லாங் கவுன் அந்த மாதிரி உடுத்தினா தானே நல்லா இருக்கும். ஏக்கா, நானும் அதை தான் சொல்ல வந்தேன். இப்போ நம்ம ரிசப்ஷன் கொடுக்குற மாதிரி லாங் கவுன் எல்லாம் இருந்தா பாப்போம். அதுக்கப்புறமா நம்ம போய் கல்யாணத்துக்கு பட்டு சாரி எடுத்துக்கலாம்.
ஆ சரிம்மா ஷாலினி, முதல்ல உங்களுக்கு என்ன எடுக்க தோணுதோ அதை எடுத்துக்கிடுங்க.
பிரைடல் கவுன் எல்லாம் இருக்கா?
ஆ இருக்குக்கா, எடுத்துட்டு வரேன்.
ஷாலினி, ரிசப்ஷனுக்கும் நம்ம பட்டு சாரியே உடுத்தினா நல்லா இருக்கும்ல?
என்னக்கா சொல்லுதிய? ரிசப்ஷனுக்கு லாங் கவுன், அப்புறம் ஃப்ராக், இல்லனா லெஹங்கா இந்த மாதிரி Dress உடுத்தினாதான்க்கா நல்லா இருக்கும். ஆமா chinna ponnu, நீ இன்னும் எந்த காலத்துல இருக்க? ரிசப்ஷனுக்கு அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் நல்லா ஜிகு ஜிகுன்னு Dress உடுத்தாங்கம்மா. chinna ponnu, இப்ப எல்லாரும் ரிசப்ஷனுக்கு அந்த மாதிரி Dress நம்ம உடுத்துதாங்க, உனக்கும் நல்லா இருக்கும்.
அதுக்கு இல்லக்கா, நானே ஏற்கனவே பண உயரம் இருக்கேன். இதுல கெவுனு ஃப்ராக்குன்னு போட்டா நல்லாவா இருக்கும்?
ஆமா chinna ponnu, இப்ப எனக்கு லாங் கவுன், ஃப்ராக், லெஹங்காலாம் உடுத்தினா அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஆனாலும் உனக்கும் நல்லா தான் இருக்கும். சரி சாந்தி, இப்ப நம்ம யாருக்கு துணி எடுக்க வந்திருக்கோம்னு உனக்கு நினைவு இருக்கா? அப்சல்யூட்லி. இந்த இங்கிலீஷ் பீஸ் பேச்சு ஒண்ணுதான் இவள்ட்ட குறைச்சல். வாசில துணி எடுக்க வந்து துணியெல்லாம் ஆட்டைய போடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காக்கா. இவளை கொஞ்சம் கவனமா தான் பாத்துக்கிடணும். இல்லன்னு வச்சுக்கிடுங்க, கடைக்காரங்கிட்ட இவ கூட சேர்ந்து நம்மளும் மாட்டிக்கிடுவோம்.
ஆமா கனி, நீ சொல்றது சரிதான்.
ஆமாக்கா, நான் சொல்றதும் சரிதான்.
ஏம்மா, நீ என்னத்தையும் சொல்லிட்டு போமா, முதல்ல துணி எடுத்துட்டு வீட்டுக்கு சீக்கிரமா போவோம். அக்கா, அந்த Dress நல்லா இருக்கான்னு பாருங்க.
ஏ சூப்பரா இருக்க.
எம்மாடி, இதே மாதிரி இன்னொரு Dress இருக்காமா?
ஆ இருக்குக்கா. மரகதக்கா, எனக்கும் இந்த மாதிரி Dress போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்களா? ஏய் அம்மா, காது கிட்ட நின்னுகிட்டு கயமையா கயமையான்னு பேசிக்கிட்டே தான் இருக்க. ஏன் நீங்க தான் பேசுங்க, உங்களை யார் பேசாண்டாம்னு சொன்னா? ஆமா, நம்ம இப்போ பேச்சு போட்டிக்கு தான் வந்திருக்கோம். ஆள் ஆளுக்கு மாறி மாறி உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு. சரியான முந்திரி கொட்டை, எதுக்கு எடுத்தாலும் முந்திக்கிட்டே தான் இருக்கா. மரகதக்கா இன்னொரு Dressன்னு கேட்டது ஷாலினிக்கு, உனக்கு இல்ல. நீயா கல்யாண பொண்ணு? என்ன வறுத்து வராம ஒரு துணி எடுக்கிறதுக்குள்ள இல்ல எனக்கா எனக்கான்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்கா. கடைசியில விட்டு அந்த கடையே எனக்கான்னு கேப்பா. நெகட்டிவிட்டி நெகட்டிவிட்டி ஓவர் நெகட்டிவிட்டி இந்த கனியக்கா.
ஷாலினி, உங்க ரெண்டு பேருக்கும் ரிசப்ஷன் சேர்ந்தாப்புல தானமா நடக்கும். அப்ப ஸ்டேஜ்ல நீங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி Dress போட்டா என்ன அழகா இருக்கும்.
ஆமா ஷாலினி, நானும் அதைத்தான் நினைச்சேன் பாத்துக்க. மரகதக்கா கரெக்டா சொல்லிட்டாவோ.
அப்படியாக்கா சொல்லுவீங்க? ஆமாமா, ரெண்டு பேரும் ரெண்டு மருமகளும் ஒத்துமையா ஒரே மாதிரி Dress போட்டிருந்தா என்ன அழகா இருக்கும்.
வரப்பட்ட போகப்பட்ட எல்லாரும் கண்பர் போட்டுட்டு போவாக்கா.
அது கல்யாணம் ரிசப்ஷன் இருந்தா பொண்ணு மாப்பிளைக்கு கண்போர்லாம் உலதான் செய்யும். அதுக்குன்னு நல்ல நல்ல துணியெல்லாம் உடுத்தாண்டமா. ரெண்டு மருமகளும் ஒரே மாதிரி Dress உடுத்தினா தானே கனி நல்லா இருக்கும்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். அப்புறம் வேணா திருஷ்டி கழிச்சு போட்டுக்கலாம். ஏக்கா, அப்ப இதே மாதிரி மாடல்ல இன்னொரு Dress எடுத்துட்டு வரவா?
ஆ சரிம்மா, எடுத்துட்டு வா. இதே கலர்ல எடுத்துட்டு வா. என்ன?
ஆ சரிக்கா. chinna ponnu, நான் ரொம்ப வளர்த்தி இந்த Dress எல்லாம் எனக்கு நல்லா இருக்குமான்னு கேட்டுட்டு இருந்தா அடி பொலியா இருக்க.
ஏ சூப்பரா இருக்கடே உங்க ரெண்டு பேருக்கும்.
அப்படியே ரெட்ட பிள்ளைங்க மாதிரியா இருக்கே ரெண்டு பேரும். இவ இப்பமே கண்பர் போட்டுருவா அவளுக்கு. இன்னும் வேற டிசைன்லாம் இருந்தா காட்டுமா? ஆ சரிங்கக்கா.
என்ன டீ இவளு ரெண்டு பேரும் பட்டு சேலை எடுக்க வந்தா ஏதோ உடுப்பு கணக்கா உடுத்திக்கிட்டு நிக்காளுவா. அம்மா, இது ரிசப்ஷனுக்கு நம்ம கவுன் மாதிரிலாம் உடுத்துவாங்கல்ல, அதை தான் பாத்துக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்கேன். ரெண்டு சேலை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறதுக்கு இல்ல, கவுனு பிராக்கு உடுப்புன்னு அவ்வளவு இஷ்டத்துக்கு பாத்து நடக்காளுவா. ஏடி, இதெல்லாம் சரியா வராது டி. ஆமாம்மா, அவ்வளவு கூட்டமா இருக்காளுவா பத்தியா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாவும் சொல்லுவாவோ, அதுக்கு தகுந்த மாதிரி Dress பாத்துக்கிட்டு இருப்பாவோ. அந்த கூட்டத்துல இருந்து எவ்வளையாவது ஒருத்திய நம்ம பக்கம் இழுக்கணும். யாரம்மா இழுக்கலாம்? அங்க தலையில ஒத்த ரோசா வச்சுக்கிட்டு ஒரு சில்லுப்பட்ட நிக்கா பாரு. யாருமா? சாந்தி அக்காவா? ஆமாடி, அந்த சாந்தி பூந்திய கூப்பிடு, அவ தான் சரியா வருவா. நான் ஏதாவது காய்கறி கிடைக்காம போனேன்னு வச்சுக்க, ஒரு 5 ரூபாய கொடுத்து கருவேப்பிலை கொத்தமல்லி கீரையாவது வாங்கிட்டு வான்னு அவ தான் எனக்கு வாங்கி கொண்டு வந்து தருவா. அதனால அவ தான் நமக்கு சரிப்பட்டு வருவா. முதல்ல அவளை கூப்பிடு. ஆ சரிம்மா. சாந்தி அக்கா, ஏ சாந்தி அக்கா, who calling me? ஓ, நம்ம சுமதி. Sumathi, I am coming coming. என்ன சுமதி, ரெண்டு பேரும் நல்லா அழகா சேர போட்டு உட்கார்ந்திருக்கியே, துணியெல்லாம் எடுக்கலையா? ஆ எடுக்கணும்க்கா. என்ன அம்மையும் மவளும் முகத்தை ஒரு சைஸா தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்திருக்காங்க. என்ன சுமதி, எதுக்கு கூப்பிட்டா? ஏக்கா, பட்டு சேலை எடுக்க வேண்டியதுனக்கா, எதுக்குக்கா இப்படி சுடிதாரு லாங் கவுன்னு எடுத்துக்கிட்டு இருக்காவோ? அது உனக்கு தெரியாதா? கல்யாணத்துக்கு பட்டு சாரி, ரிசப்ஷனுக்கு இந்த மாதிரி மாடல் Dress தானே உடுத்தணும். ஆமா, பெரிய மாடல் Dress. ஆடி கழிவுல என்ன அழகான சேலைய போட்டிருக்கேன். ஒரு 500 ரூபாய்க்கு ஆளுக்கு ஒரு சேலைய எடுத்துட்டு போறதுக்கு இல்ல. என்னது, ஆடி கழிவுல 500 ரூபாய்க்கு ஆளுக்கு ஒரு சேலையா? ஆமாக்கா, இன்னும் ஆடி கழிவு முடியறதுக்கு இன்னும் 2 நாள் இருக்குல்ல, அதுக்கு தான் எங்க அம்மா சொல்லுதா. நாம நினைச்சது சரிதான். அம்மைக்கு மவளுக்கும் அவ ரெண்டு பேரும் Dress எடுத்துக்கிட்டு இருக்கிறது பிடிக்கல. எப்படி பிடிக்கும்? அதுக்கு நம்ம கிட்ட ஏதாவது சொல்லி வத்தி வைக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்காவோ. அடிச்சாலும் பிடிச்சாலும் நான் என்னைக்குமே chinna ponnu டீம் தான். இவங்க டீமுக்கெல்லாம் வரவே மாட்டேன். இருட்டி சுமதி, இன்னைக்கு நீ கொடுக்க அடிக்கு திருப்பி பதிலடி கொடுக்காம போகவே மாட்டேன் பாருடி. என்ன சுமதி, நீயும் உங்க அம்மா கூட இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருக்க? அவ எங்க கூட வந்து நின்னு Dress எல்லாம் வந்து பார்க்க வேண்டியதானே? என்ன அழகழகான சுடிதாரு, லெஹங்கா, ஃப்ராக்குன்னு நிறைய Dress இருக்கு தெரியுமா? உனக்கெல்லாம் உடுத்துனா அப்படியே ஹீரோயின் மாதிரி இருப்ப.
ஆமாக்கா, நீங்க சொல்லது சரிதான். எனக்கு இந்த லாங் கவுனு லெஹங்காலாம் உடுத்துனா எனக்கு சூப்பரா இருக்கும்.
அப்புறம் என்னத்துக்கு இப்படி சேர்ல பச போட்டு ஒட்டுன மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்க? எங்க கூட வா, போய் Dress எல்லாம் பாப்போம். எம்மாடி, என் மவ இங்கேயே இருக்கட்டும். ஓ அப்படி சொல்லுதல, உங்களுக்கு துணையாவும் ஆள் வேணும்ல. சரி சுமதி, அப்ப நீ இங்கே இரு, நான் உனக்கு பிடிச்ச மாதிரி, அதுவும் உனக்கு அழகுக்கு செட் ஆகிற மாதிரி நிறைய Dress எடுத்து கொண்டு வந்து தாரேன், நீ போட்டு பாரு.
அப்படியாக்கா சொல்லுதியா? சரிக்கா.
எம்மாடி சாந்தி, இங்க வாயா ஒரு நிமிஷம். என்ன உங்களுக்கும் பிராக் வேணுமா? நீங்க சொல்ல வேண்டியதுல ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சொல்லுங்க. ஒரு 2 நிமிஷத்துல Dress எடுத்துட்டு ஓடியே வந்துருவேன். எடி எடி சில்லாட்டா நில்லு.
எம்மா சில்லாட்டன்னு சொல்லாதம்மா, சாந்தி அக்கான்னு சொல்லு. எவ்வளவு நல்லா பேசுதாவ பாத்தியா?
எங்க அம்மைக்கு யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னே தெரிய மாட்டேங்குது.
வாவ், ரெண்டு பேரும் என்ன அழகா இருக்கியே. ஏ சாந்தி, எனக்கு எடுத்துக்கிட்டு இந்த Dress என்ன இப்படி சொல்லிட்டியா? உங்க மகளை விட உங்களுக்கு தான் டாப் டக்கரா இருக்கு. அப்படிதானே சுமதி? ஆமாம்மா, என்ன விட உனக்கு தான் இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு. வயசான காலத்துல இந்த மாதிரி Dress எல்லாம் போட்டு அழகு பார்க்காண்டமா. அதுவும் ஒரு மகனுக்கு கல்யாணம், இன்னொரு மகனுக்கு ரிசப்ஷன். மாமியார்ங்கிற முறையில கலக்காண்டமா. எடி மக்கா, உண்மையா விட்டு சொல்லுதியே, இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா? ஆமாம்மா, நல்லா இருக்கு. அதான் சொன்னோம்ல, என்ன விட உனக்கு தாம்மா நல்லா இருக்கு. அப்படியே ஹேர் ஸ்டைல மட்டும் மாத்தினேன்னு வச்சிருங்க, அவ்வளவுதான், உலக அழகி தோத்து போயிருவா. இவங்க உலக அழகி இல்ல, உள்ளூர் கிழவி. இந்த Dressல ரெண்டு பேரும் அப்படியே ரெட்டை பிறவி மாதிரி இருக்கியே. சுமதி, உங்க அம்மா பார்த்தா அப்படியே காலேஜ் படிக்க பிள்ளை மாதிரி இருக்காவ பாரு. ஆமா, எங்க அம்மாக்கு இந்த Dress என்ன அழகா இருக்கு. ஏமா, பேசாம அண்ணன் கல்யாணத்துக்கு பட்டு சேலை எடுக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி மாடல் Dress-ஆ நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம்மா. போட்டு தூர. ஏய் அப்பா சுமதி, உங்க அம்மாவுக்கு வெக்கத்தை பாரு. எம்மாடி சாந்தி, உனக்கு என்ன அழகான பேச்சு திறமை இருக்கு தெரியுமா? ஆமா, அது எனக்கே தெரியுமே. அந்த திறமையை தானே இவ்வளவு நேரமா காட்டிக்கிட்டு இருக்கேன். சரிதாமோ, அதே திறமைய அங்க போய் காட்டேன். பொண்ணு மாதிரி ரெண்டு பேரும் இருக்காவல்ல, அவளுக்கு நிறைய விலை கூடுத பட்டெல்லாம் எடுக்காண்டா. உங்க பேச்சு திறமைய பயன்படுத்தி ஒரு 500 ரூபாய்க்கோ 1000 ரூபாய்க்கோ மட்டும் துணி எடுக்கிற மாதிரி பேசி வைங்கக்கா. அடி பாவிகளா, அம்மையும் அவளும் இதுக்குதான் என்ன கூப்பிட்டுருப்பியேன்னு நல்லா தெரியும். என் பேச்சு திறமைய தானே இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்பிய. சரி சுமதி, இந்த Dress நல்லா இருக்கான்னு பாத்துக்கிட்டே இருங்க. நான் அங்க போய் என் பேச்சு திறமைய காட்டுவேன், சரியா? சரிக்கா. எம்மா, ஆடு எப்படி தன்னால நம்ம வலையில மாட்டிக்கிச்சு பாத்தியா? அதான் சொன்னோம்லடி, இந்த சில்லட்டை பத்தி எனக்கு நல்லா தெரியும்னு. இந்த Dress ரெண்டு பேருக்கும் ரொம்ப அழகா இருக்கு. chinna ponnu, இது கருப்பால இருக்கு. அக்கா, இது கருப்பு இல்ல, டார்க் காபி கலர். காபி கலர் தாமா இருந்தாலும். ஆமா chinna ponnu, இன்னும் வேற ஏதாவது கலர்ல Dress இருக்கான்னு பாப்போமே.
ஆ சரிக்கா.
இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கே, கலரும் நல்லா இருக்கு. அட ஆமா chinna ponnu, ரெண்டு பேரும் அப்படியே பிரின்சஸ் மாதிரில இருக்கியே. ஷாலினி, சூப்பரா இருக்குமா உனக்கு இந்த Dress? அப்படியேக்கா, அப்ப அந்த Dress வாங்கிக்கிடுவோமா? சரிம்மா, உங்களுக்கும் பிடிச்சிருக்குல்ல?
ஆமாக்கா, எங்களுக்கும் பிடிச்சிருக்கு. அப்ப இந்த ட்ரெஸ்ஸே வாங்கிக்கலாம்.
சரி chinna ponnu. ஏக்கா, chinna ponnu நம்ம பழக்கப்பட்ட பிள்ளை. ஆனா ஷாலினி இப்பதான் வந்து நம்ம கிட்ட நல்லா பழகிருக்கா. ஆனாலும் நம்ம கிட்ட நல்ல உரிமையா பேசுதா பத்தியாக்கா? ஆமா கனி, நானும் அதை தான் நினைச்சேன் பத்துக்கா. நல்ல குணமுள்ள பிள்ளையா இருக்கா பத்தியா? எது எப்படியோ இவ ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருப்பாவோ. ஆனா மாமியாக்காரி சும்மா இருக்க மாட்டாள்ல, கூட அவ சம்மந்திக்காரியும் சும்மா இருக்க மாட்டாள்ல. அதெல்லாம் அவங்க பாத்துக்கிடுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் வராது. சரிக்கா, அப்ப அடுத்தது பட்டு சாரி போய் பார்க்க போமா? சரி சாந்தி, போவோம். அக்கா, பட்டு சாரி எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு, வாங்க காட்டுதேன். சரிம்மா, போவோம்.